காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின்அனுக்கிரஹம் நிகழ்ச்சியில நம்முடைய மகா பெரியவர் வாயிலாக தானங்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பை ஒட்டி நாம் பலவிதமான சிந்தனைகளை மேற்கொள்ள இருக்கிறோம். தானம்னா பிறருக்கு கொடுப்பது. கொடுப்பது அப்படின்னு சொல்லிட்டு வரும் பொழுது அது இரண்டு விதம். இந்த உலகத்துல எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அது இரண்டு விதமாக இருந்தே தீரும். இதை நீங்கள் முதலில் ஆழமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். அது எதுவாக இருந்தாலும் சரி, ஒன்று இரண்டாக இருப்பது அப்படிங்கிறது அதனுடைய தன்மை. இரண்டாக அது இருந்தாலே அந்த ஒன்றை நாம் விளங்கி கொள்ள முடியும். ஒரு நாணயம் இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு கட்டாயமா ரெண்டு பக்கம் இருக்கும். அதே போல ஒரு நல்ல துணி சட்டை அணிந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுவும் ரெண்டா இருக்கும். எப்படி அப்படின்னா, நாம் அணிந்து கொள்ள தொடங்கும் பொழுது அது ரொம்ப தூய்மையா இருக்கும். அது அப்படியே தொடர்ந்து அணிந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு கட்டத்தில் அது அழுக்காகிவிடும். முன்ன அது நல்ல வெள்ளை வெளேர் என்ற சட்டை, பிறகு அது அழுக்கு சட்டை. அதே சட்டை தான், அது ஒண்ணுதான், ஆனா அதுக்கு ரெண்டு வடிவம், தூய்மை வடிவம், அழுக்கு வடிவம். நம்ம என்ன பண்ணுவோம், அந்த அழுக்கு போக அலசிட்டு அதுக்கப்புறம் திரும்ப தூய்மையாக்கி அணிந்து கொள்ளுவோம். இப்படி எந்த ஒரு விஷயத்தை தொட்டும் நாம் அப்படியே சிந்தித்து கொண்டே போனால் அதற்கு ஒரு இரட்டை தன்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது இயற்கை. பூமி ஒன்றுதான், ஆனால் இரவு பகல் என்று அது இரண்டாக இருக்கிறது. மனித இனம் ஒன்று, ஆனால் ஆண் பெண் என்று அவர்கள் இரண்டாக இருக்கிறார்கள். உணர்வு ஒன்று, ஆனால் அது வலி இன்பம் என்று இரண்டாக இருக்கிறது. ருசி ஒன்றுதான், அது இனிப்பு கசப்பு என்று இரண்டாக இருக்கிறது. இப்படி இந்த இரட்டைத்தன்மையை சொல்லிக்கொண்டே போகலாம். அதே போல தானம், தானத்திலையும் ரெண்டு தன்மை இருப்பதை பெரியவர் சொல்லுகிறார். என்ன தெரியுமா? மனமுவந்து கொடுப்பது. நான் கொடுக்கிறேன் அப்படிங்கிற உணர்வே இல்லாமல் இது என்னுடைய கடமை, பாக்கியம் அப்படின்னு சொல்லி ஒன்றை கொடுப்பது. இது தானத்தில் முதல் வகை. இரண்டாவது, சங்கடப்பட்டு கொண்டு கொடுப்பது.
ஐயோ கொடுக்க வேண்டியிருக்கே, கொடுக்கலன்னா காரியம் ஆகாதே அப்படின்னு சொல்லி பிரியமில்லாமல், அந்த நாம் எதை கொடுக்கிறோமோ அதை பிரிய மனம் இல்லாமல் வேறு வழியின்றி கொடுப்பது அப்படின்னு தானத்திலே ரெண்டு விதங்கள் இருக்கிறது. எப்பொழுதுமே நன்றாக யோசித்தால் தெரியும், இழப்பது அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட ரெண்டு விதம்தான். இதுல நாமளா கொடுத்தா அது சந்தோஷம். இப்ப என்கிட்ட என் பாக்கெட்ல 100 ரூபாய் இருக்கு, திடீர்னு அது தொலைஞ்சு போச்சு. பாக்கெட்ல கையை விட்டு பார்க்குறேன், பணத்தை காணோம். எங்க போட்டேன்? யாராவது பிக் பாக்கெட் அடிச்சிட்டாங்களா? நான் தான் மெத்தனமா இருந்துட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு மனசு அப்படியே அலபாயிருது. பணத்தை இழந்தாச்சு, 100 ரூபாய் என்னை விட்டு போயாச்சு. ஆனால் இந்த போன விதம் இருக்கிறது அல்லவா, அது என்னை சங்கடப்படுத்துகிறது. முட்டாளா இருந்துட்டேனே, என்ன ஒருத்தன் ஏமாத்திட்டானே, என்கிட்ட ஒருத்தன் திருடிட்டானே, அப்படியெல்லாம் என்னை போட்டு யோசிக்க வைக்கிறது. இப்பொழுது அதே 100 ரூபாய் பத்திரமாக இருக்கிறது. நான் என் எதிரில் ஒருவர் வந்து சாப்பாட்டுக்கே இல்லாமல் கஷ்டப்படுறதை பார்க்குறேன். என் மனம் அப்படியே கலங்குகிறது. நான் உடனே அந்த 100 ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி அவருக்கு கொடுத்து, சாப்பிடுங்க, முதல்ல சாப்பிடுங்க, அப்புறம் மற்றதெல்லாம் அப்படிங்கிறேன். அவரும் அப்படியே அள்ளி விழுங்கி சாப்பிட்டு அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு பசியா இருக்கிறார். அதை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பாக்கெட்டில் இருந்த பணம் ஒருவருடைய பசியை ஆற்றியது. அவருக்கு பசி ஆற்றக்கூடிய ஒரு புண்ணியத்தை எனக்கு அது தந்தது அப்படின்னு. இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். பணம் அப்பொழுதும் என்னை விட்டு போனது, இப்பொழுதும் என்னை விட்டு போனது. ஆனால் அப்பொழுது போன பணம் எனக்கு துன்பம் தருவதாக இருந்தது. இப்பொழுது எனக்கு என்னை விட்டு போன பணம் எனக்கு இன்பம் தருவதாக இருக்கிறது. ஆக நாம் இழப்பது என்பது ஒரு முறை, ஆனால் இழக்கின்ற விதம் அது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் வாழ்க்கையில் நம்மக்கிட்ட நிறைய பணம், காசு, வீடு, வாசல், நிலம், நீச்சு, நாம் ஒரு பொருட்களோடு கூடின வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் சன்னியாசி இல்லை. சன்னியாசிக்கு தான் கட்டின காவியும் கையில் இருக்கிற தண்டமும் மட்டும்தான் சொந்தம். சொல்லப்போனால் தண்டம் கூட பூர்ண சன்னியாசி மடாதிபதிக்கு தான் தண்டம். அவருடைய கொள்கை என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவர் அதை கையிலே பிடித்து கொண்டிருக்கிறார். அது ஒரு குறியீடு. உண்மையில் சன்னியாசிக்கு இருக்கான் இல்லையா, சன்னியாசிக்கு அவன் தனக்கென ஒரு சட்டியை கூட வைத்துக் கொள்ளக்கூடாது. பிச்சை பாத்திரம் ஒரு இருக்குல்ல, ஒரு திருவோடு ஏந்தி கொண்டு தெருவோடு வருவார்கள் இல்லையா, அந்த திருவோடு கூட தனக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கை அப்படியே தூக்கிட்ட நிலையில் இருப்பவன் தான் பூர்ணமான சன்னியாசி, பற்றுகளை விட்டவன்.
இதை எதற்கு சொல்றேன் அப்படின்னா, ஒன்று இந்த இரட்டைத்தன்மையோடு இருக்கிறது. இந்த இரட்டைத்தன்மை இருக்கிறது அல்லவா, இந்த இரட்டைத்தன்மையை புரிந்து கொண்டு நாம் அதில் எந்த பக்கத்தில் இருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பெரியவர் தானத்தை பற்றி சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம வாழ்க்கையில நம்ம நிறைய வைத்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய தேவைக்கு மிகுதியாக வைத்திருப்பது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது பிழை அப்படிங்கிறார். இத கம்யூனிச சித்தாந்தம் இருக்கு இல்லையா, இன்றைக்கு நிறைய கொள்கைகள் இருக்கிறது, அரசியல் கொள்கைகள். அதுல ஒன்று கம்யூனிசம், பொது உடைமை தத்துவம். அந்த பொது உடைமை தத்துவத்தில் இதை எப்படி சொல்லுகிறார்கள் தெரியுமா? நம்ம மதம் இதை எப்போ சொல்லியாச்சு. ஆனால் பொது உடைமை தத்துவக்காரர்களும் இதே கருத்தை, ஆனால் அவர்கள் வேறு விதமாக சொல்லுகிறார்கள். இப்ப எனக்கு பசிக்கிறது, என் பசிக்கு 4 இட்லி சாப்பிட்டால் என் வயிறு நிரம்பிவிடும். எனக்கு 5 இட்லி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னும் பொழுது யாருடைய இட்லியையோ நான் வைத்து கொண்டிருக்கிறேன். இன்னொரு இட்லி இருக்கு இல்லையா, 4 தான் எனக்கு, அந்த கூடுதலா ஒன்று இருக்கு. அந்த இட்லி எனக்கு சொந்தம் அல்ல. யாராவது சாப்பிடும்போது இலையில கூட சாதம் இருக்கு, கூட பொரியல் இருக்கு, கூட்டு இருக்கு, எல்லாமே கூட இருக்கு அப்படின்னு சொன்னா இப்படி நினைப்போமா? எவ்வளவு பந்தியில நாம் சாப்பிட்டுட்டு சாப்பிட பிடிக்காம மிச்சம் வச்சுட்டு போறோம், எவ்வளவு எரியிறோம், எவ்வளவு விரயம் செய்கிறோம் இல்லையா? அதை பத்தியெல்லாம் நாம் பெருசா கவலைப்படுறது இல்லையே. ஆனால் இந்த இடத்துல பாருங்களேன், அந்த கூடுதல் நம்ம தேவைக்கு மட்டுமே அப்படிங்கிறது போக மிச்சம் இருக்கு இல்லையா, அந்த மிச்சத்தை விரயமாக்குகிறோம். இது பாவம். விரயமாக்குகிற விதம் பாவம். நாம சரியா சாப்பிட்டு துளி கூட விரயப்படுத்தலைன்னு சொன்னா நம்மால் விரயமாகாத ஒன்று இன்னொருவருக்கு பயன்படுகிறது. இது உண்மைதானே? இதை ரொம்ப சுலபமா யோசிக்க முடியறது இல்லையா? இப்போ நான் திரும்பவும் தானம் அப்படிங்கிற பெரியவர் சொல்ல போற அந்த விஷயத்துக்கு வரேன். இது ரொம்ப ஒரு பெரிய வாஸ்ட் ஏரியா சப்ஜெக்ட். அது மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சியில நான் கிட்டத்தட்ட பல வருடங்களாக பெரியவருடைய பல கருத்துக்களை பேசியிருக்கிறேன். இன்றைக்கு நான் சொல்ல போற இந்த கருத்து இருக்கு இல்லையா, இந்த நிகழ்ச்சியை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு ஒரு டார்ச் லைட் எப்படி இருட்டுல நமக்கு வழி காட்டும், அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய வழியை காட்டப் போகிற ஒரு விஷயமாக நான் இதை கருதுகிறேன். எனக்கும் பெரியவர் சொன்ன இந்த கருத்து ஒரு பெரிய வழியை காட்டியது. பெரியவருடைய இந்த கருத்து எனக்கு புரிந்த பிறகு என்னுடைய வாழ்க்கையில நான் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டது. முந்தையெல்லாம் கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு 20-30 சட்டை இருக்கும். அதே மாதிரி ஒரு 30-40 வேஷ்டி இருக்கும்.
போகிற இடத்துலலாம் யாராவது ஒருத்தர் தருவார்கள். அடுத்தது நானும் கண்ணுக்கு அழகாக இருந்தால் ஒன்று வாங்கி வச்சிருவேன். அப்புறம் வருஷத்தில் எப்படியும் தீபாவளி பொங்கல் அப்படின்னு வரும்பொழுது புதுசு வாங்கணும் அப்படின்ற ஒரு பழக்கத்திற்கு நாம் ஆளாகி இருக்கிறோம். அதையெல்லாம் வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வைத்து விடுவோம். பீரோவை திறந்தால் துணி அப்படியே மேலே கொட்டும். ஒரு 5 ஆண்டுகள் 6 ஆண்டுகள் அதில் பல விஷயங்களை நாம் பயன்படுத்தியிருக்கவே மாட்டோம், பயன்படுத்த தோதே இருக்காது. இப்போ ஒரு முறை கூட பயன்படுத்தாத நிலையில அவைகள் அவ்வளவும் பழசா இருக்கும். இப்போ அதுக்கு பேர் என்ன தெரியுமா? பழைய சட்டை. ஒரு புதிய சட்டையை காலத்தினாலே பழையதாக்கி யாருக்கும் பயன்படாமல் அதை வைத்து பாதுகாத்து அதற்கு பிறகு தெருவில் வருகின்ற ஒரு பாத்திரக்காரனிடம் அதை போடுவோம். அந்த பாத்திரக்காரன் நாம் 1000 ரூபாய்க்கு வாங்கியிருப்போம், அவன் 10 ரூபாய்க்கு அதை கேட்பான். இங்க உள்ள வச்சாலும் அடைச்சிக்கிறது, இது இத்து போக போறது, இனிமேலும் பயன்படுத்த முடியாது. இவங்கிட்ட என்னப்பா நான் 1000 ரூபாய்க்கு வாங்கினேன் 10 ரூபாய் கேட்கறியேன்னும் பேச முடியாது. வேறு வழி இல்லாமல் 10 ரூபாய்க்கு அதை கொடுத்து விட்டு வாங்குவோம். இப்படி நாம் வாழுகிற இந்த வாழ்க்கை முறை இருக்கிறது அல்லவா, இந்த முறைக்கு பெயர்தான் ஒழுங்கற்ற வாழ்க்கை, சீரற்ற வாழ்க்கை, வாழத் தெரியாத வாழ்க்கை. இந்த வாழத் தெரியாத வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கு இந்த துணி மட்டும் உதாரணம் அல்ல, நிறைய உதாரணங்கள். நீங்க எந்த ஒரு வீட்டுக்குள்ளே போனாலும் அந்த வீட்டுக்குள்ளே அவர்கள் ஒரு முறை கூட பயன்படுத்தாத விஷயங்கள் அப்படிங்கிறது ஒரு 100 இருக்கும். அவைகளை ட்ரேஸ் பண்ணி அப்படி எடுத்து கொண்டு போய் ஓரமா வச்சா இவ்வளோ விஷயங்கள் இதெல்லாம் என் வீட்டை அடைத்து கொண்டு இருந்திருக்கிறது. நம் வீட்டை அடைத்து கொண்டு மட்டும் இருக்கல, அது எதற்காக உருவாக்கப்பட்டதோ அந்த பயன்பாடே இல்லாமல் அது வீணா போச்சு. இப்போ அதை நாம் யாருக்காவது கொடுத்து அவர்கள் பயன்படுத்தி இருந்தால் அதற்கும் மதிப்பு, அந்த பொருளுக்கும், அந்த பொருள் எதனால் உருவாக்கப்பட்டதோ அதற்கும் மதிப்பு. உரியவரை நாம் ஒருத்தரை சந்தோஷப்படுத்தினோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி, நம்ம வீடும் அடையலை அப்படிங்கிற ஒரு நிறைவு இல்லையா? அப்போ இதுதானே அறிவுபூர்வமான ஒரு வாழ்க்கை. இந்த அறிவுபூர்வமான ஒரு வாழ்க்கையை நாம் வாழுகிறோமா? இப்படி கேட்டுக்கொண்டால் நமக்கு நிறைய விடைகள் கிடைக்கும். அறிவுபூர்வமான வாழ்க்கை வாழ்வதற்கு நமக்கு இந்த தெளிவு ரொம்ப முக்கியம். அடுத்தது அளவாக வைத்துக் கொள்ளுதல், பிறருக்கு கொடுத்தல், பிறருக்கு உதவி செய்தல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தானம் அப்படிங்கிறதுல 2 விஷயம் இருக்கு. ஒண்ணு மகிழ்ச்சி, அடுத்தது நம்மை நாம் மிக அளவாக பேராசையெல்லாம் எதுவும் இல்லாம சீராக வைத்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஒன்று.
ஆக தானத்துக்கு இப்படி ஒரு சக்தி. அப்போ தானத்தை பற்றி இப்படி நாம் தெளிவாக புரிந்து கொண்டு விட்ட நிலையில நம் வாழ்க்கை எப்படி இருக்கும்? முதல்ல அளவுக்கு அதிகமாக நம்ம எதையும் சேர்க்க மாட்டோம். இப்பவே 4 சட்டை இருக்கு, அந்த சட்டையெல்லாம் அத்து போட்டோம், கிழிஞ்சு போட்டோம், அப்புறம் நான் வாங்கிக்கிறேன், இப்போ எதுக்கு என்ன அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி செலவு செய்ய மாட்டோம். அடுத்தது, அதனால நிறைய பணம் மிச்சமாறுது அப்படின்னும் பொழுது நாம் என்ன செய்வோம்? நம்ம எதிரில் ஒருத்தர் கஷ்டப்படும் பொழுது அவருக்கு உதவி செய்வதற்கு என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டோம். நம்மளால நிச்சயமா ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு உதவி செய்ய முடியும். பெரியவர் என்ன சொல்றாருன்னா, உதவி செய்யாத வாழ்க்கை, பிறருக்கு உதவாத வாழ்க்கை உனக்கும் உதவாது அப்படிங்கிறார். அதாவது இப்ப நம்ம வாழ்க்கையில நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம், நம்ம திட்டமிட்டபடி நடக்கலை அப்படின்னு சொன்னா அதுக்கு நாம தான் காரணம். இதை நாம் நல்லா தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தானம் இருக்கு இல்லையா, அந்த தானத்தினுடைய வகைகளை சொல்லி அதுல எந்த தானம் சிறந்தது, எப்படி செய்யணும் அப்படிங்கிறது எல்லாம் அவர் இப்ப வரிசையா பட்டியல் போட போறார். இந்த பட்டியலிலே பல அரிய செய்திகள், பல அரிய தகவல்கள். ஒரு நல்ல சன்னியாசி, ஒரு நல்ல மடாதிபதி, ஒரு நல்ல ஞானி வாழ்க்கையை எப்படி சீர்திருத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய உதாரணமாக நம்முடைய பெரியவர் இம்மட்டிலே இருக்கிறார். ஆக தானம் அப்படிங்கிறத தொட்டு நான் இன்றைக்கு கொடுத்த இந்த விளக்கங்களை கடந்து தானங்கள் எத்தனை வகை, அதுல எந்தெந்த தானத்திற்கு எந்தெந்த சிறப்பு அப்படிங்கிற சகலத்தையும் இனி நாம் வரிசையா பார்ப்போம். நாளை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.